தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான நாள். அந்த அன்னைக்கு நம்ம காலையில் எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். எல்லா கோவில்கள்லையுமே பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜை வழிபாடு இருக்கும். அந்த கேரளாவில் அந்த தை, அதாவது சித்திரை ஒன்றாந்தேதி அப்படிங்கும்போது கொன்னம்பூ வச்சு கொண்டாடுறத ஒரு மரபாகவே வச்சுட்டு வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷு கனி காக்கிறது காணல் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதாவது சித்திரை மாதம் பெ பிறக்கிறதுக்கு முந்தைய முன்னாடி நாளில் முதல் நாள் இரவில் அன்னைக்கு எல்லாம் சாப்பாடு நைட்டு சாப்பாடெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு கோலம் போட்டு வச்சுடுவோம். வீட்டில் இருக்கிற பொன் வெள்ளி நகைகள், ஆபரணங்கள், பணம், நிலைக்கண்ணாடி, வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய், மலர்கள் இது எல்லாமே மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மனை மீது கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு தாம்பாளத்துலேயும் ஒவ்வொரு பொருள் வைக்கணும். அதாவது ஒரு தாம்பாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் இந்த மாதிரி. இன்னொரு தாம்பாளத்தில் மலர்கள். மலர்கள்ங்கும்போது தென்னம்பூ, கொன்னம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொன்றை பூ வைக்கிறது சிறப்பு. அது இல்லை அப்படின்னு சொன்னாலும் நம்ம மற்ற மலர்கள், நம்ம சாமிக்கு படைக்கிற மலர்களை வந்துட்டு நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி முக்கணிகளை வைக்கிறதும் சிறப்பு. மா, பலா, வாழை. அப்புறம் இன்னொரு தாம்பாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு, வெல்லம் இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது நம்ம எந்த சாமியை நம்ம கும்பிடுறோமோ அந்த சாமிக்கு உரிய தெய்வத்தின் முன்னாடி வைக்கணும். மறுநாள் காலையில், அதாவது சித்திரை மாத பிறப்பான சித்திரை ஒன்றாம் தேதி அதிகாலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வீட்டில் வயது முதிர்ந்த பெண் எந்திரிச்சு, அதாவது குடும்பத் தலைவி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வயது முதிர்ந்த யாராவது ஒரு பெரியவங்க எந்திரிச்சு ஃபஸ்ட்டு அவங்க குளிச்சுட்டு சாமி முன்னாடி குத்து விளக்குகளையும் ஊதுபத்தியும் ஏற்றி வைப்பாங்க. அந்த மனைக்கு பக்கத்தில் ரெண்டு சைடும் நம்ம குத்து விளக்கு ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறமா வீட்டில் தூங்குற ஒவ்வொருவரையும் வயது வாரியாக, அதாவது ஃபஸ்ட்டு மூத்தவங்க, அதுக்கப்புறம் வயதில் கொஞ்சம் இளையவங்க, அதுக்கப்புறம் அதுக்கு இளையவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி எழுப்பி கண்களை மூடிய நிலையிலேயே சுவாமி முன்பாக அழைச்சிட்டு வருவாங்க. அந்த மங்கள பொருட்கள் மேலே கண்களை திறந்து அந்த மங்கள பொருட்களை பார்க்க செய்வாங்க. அந்த பூஜைக்குரிய தெய்வத்தையும் புத்தாண்டு நிகழ்ச்சிக்காக பூஜைக்கு வச்சிருக்கிற மங்கள பொருட்களையும் நம்ம ஏன் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இனி வர்ற நாட்கள் முழுவதும் மகிழ்ச்சி நிரம்பியும் மங்கள பொருட்கள் செழித்தும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோம். இந்த தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு அறுசுவை உணவு சாப்பிடுவோம். இதுதான் வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னால் நம்ம பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர்ற ஒரு பழக்கம். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் என்னோட இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.